பிரபஞ்சம் என்னும் பெரும் நாடகத்தில் மாயே என்ற நடிகையின் உதவியுடன் அவர் நடிகரின் பாத்திரத்தை ஏற்று நடித்தார் நாம் சாயியை ஞாபகப்படுத்திக் கொள்வோம் அக்காட்சியாக உருவாக்கி காண்போம் ஷிருடிக்கு சென்று மத்திய ஆரத்திக்கு பின் உள்ள நிகழ்ச்சிகளை கவனத்துடன் நோக்குவோம் ஆரத்தைச் சடங்கு முடிந்த பின்னர் பாபா மசூதிக்கு வெளியில் வந்து அதன் விளிம்பில் நின்று கொண்டு மிகுந்த பட்சமும் அன்பும் கூடிய பார்வர்களுடன் பக்தர்களுக்கு உதியை விநியோகிப்பது வழக்கம் பக்தர்களும் அதே அளவு உணர்ச்சி வேகத்துடன் அவருடைய பாதங்களை பற்றி பிடித்து கொண்டனர் நின்று கொண்டும் அவரை முற்று நோக்கிக் கொண்டும் அனுபவித்தனர் கைகளில் கொடுத்து அவர்களது நெற்றியில் பூசிவிட்டார் அவர் தம்முடைய இதயத்தில் அவர்களுக்காக கொண்டிருந்த அன்பு எல்லையற்றது பிறகு அவர் பக்தர்களை நோக்கி பின்வருமாறு அளவினானார் ஓ ஹாவ் சாப்பிட செல்லும் அண்ணா நீர் உமது இருப்பிடத்திற்கு செல்லும் ஓ பாபு உமது உணவை மகிழ்ச்சியுடன் சாப்பிடும் இவ்வாறாக ஒவ்வொரு பக்தரையும் அழைத்து பேசி அவர்களை வீட்டிற்கு அனுப்பினார் இப்போதும் கூட இக்காட்சிகளை உங்களது கற்பனை தட்டிவிடுவதன் மூலம் நீங்கள் மகிழ்ந்து அனுபவிக்கலாம் நீங்கள் அவைகளை கண்டு இன்புறலாம் இப்போது சாயியை அவரது பாதங்களில் இருந்து முகம் வரை அவரது மனதில் உருவகப்படுத்தி தியானிப்போம் அவர் முன்னிலையில் தாழ்மையுடனும் அன்புடனும் மரியாதையுடனும் வீழ்ந்து இவ் அத்தியாயத்தின் கதைக்கு திரும்புவோம் ஈசா உபனிஷதம் தாசுகளும் ஒரு முறை ஈசா உபனிஷத்துக்கு மராத்திய விளக்க உரை எழுத ஆரம்பித்தார் முதலில் இவ்வுபனிஷத்தை கருத்து ஒன்றை மேற்கொண்டு தொடரும் முன் கூறுவோம் வேதம் மந்திரங்களில் அது உள்ளடக்கப்பட்டிருப்பதால் அது மந்திரோபனிஷத் என்று அழைக்கப்படுகிறது சம்ஹிதையின் யஜூர் வேதம் இறுதியான அல்லது நாற்பதாவது அத்தியாயத்தை இணைந்து உருவாக்குதல் என்று அழைக்கப்படுகிறது பிராமணங்களிலும் அதாவது மந்திரங்கள் வைதிக சடங்குகள் பற்றி கிளக்கும் கதைகளில் உள்ளடக்கப்பட்டிருப்பதால் இதுவே மற்ற எல்லா உபனிஷதங்களையும் விட சிறப்பானது என்று கருதப்படுகிறது இது மட்டுமன்று மற்ற உபனிஷதங்கள் எல்லாம் ஈசா உபனிஷத்தில் சுருக்கமாக கூறப்பட்டிருக்கும் உண்மைகளை பற்றிய வியாக்கியானங்களே ஆகும் என்று எண்ணப்படுகிறது உதாரணமாக பெரிதான மூலத்தோடு என்று பண்டித் சப்கலேகர் கூறுகிறார் பேராசிரியர் ஆர் டி ராணடே கூறுகிறார் ஈசா உபனிஷதம் ஒரு சிறிய உபனிஷதமாகும் இருப்பினும் அசாதாரணமாக துளைத்து உச்செல்லும் ஆழ்ந்த நுண்ணறிவு திறத்தை காட்டுகின்ற பல குறிப்புகளையும் அது பெற்றிருக்கின்றது பதினெட்டே செயல்களுக்குள்ள குறுகிய வடப்பரப்பில் ஆத்மாவை குறித்து மதிப்பு மிக பெற்ற அகநிலை உணர்வு சார்ந்த வர்ணனையை தீயன செய்ய தூண்டும் மயக்கங்களுக்கும் கவலைகளுக்கும் இடையில் கணக்க முறாத முழு நலம் வாய்க்கப்பட்ட கர்மயோகம் என்னும் போதனை தொகுப்பிற்கு முன்னோடியான அறிவிப்பையும் இறுதியாக ஞானம் கர்மம் இவைகளின் தகுதியை பற்றி கருத்து முரண்பாடு நீக்கதற்கு ஒரு விளக்கத்தையும் அளிக்கிறது ஞானம் கர்மம் என்ற எதிரலைகளின் வாதப் பொருத்தமுடைய கூட்டியிழப்பே உபனிஷத்தின் ஆணி வேலையில் உழைத்திருக்கும் மிக மிக மதிப்புள்ள கருத்தாகும் உயர்நிலை இணைப்பாகத்தின் போது பேதம் துறை தணிக்கப்படுகிறது அவர் மற்றும் ஒரு இடத்தில் நீதி மறை மெய்மை முன்பொருள் கோட்பாட்டியல் இவைகளில் ஒருமித்த கலவையே ஈஸ்வ உபனிஷத்தின் பாருங்கள் என்றும் கூறுகிறார் மேலே தரப்பட்ட இவ்விபனிஷத்தத்தை பற்றிய சுருக்கமான விளக்கங்களால் வட்டார பேச்சு மொழியில் இதனை மொழிபெயர்ப்பது என்பது சரிநுட்பமான அதாவது அர்த்தத்தை கொட முற்படுவதும் எவ்வளவு கடினமானதும் என்று எவரொருவரும் அறிய இயலும் தாசர்களும் இதை மராத்திய வராத்திய வகையில் மொழிபெயர்த்தார் ஆயினும் உபனிஷத்தின் சாராம்சத்தை அவர் புரிந்து கொள்ளாததால் தமது செயலரை பற்றி அவர் திருத்திக் கொள்ளவில்லை மனநிறை சில அறிஞர்களை தனது சந்தேகங்கள் பற்றியும் கஷ்டங்களை பற்றியும் கலந்து ஆலோசித்து அவர்களுடன் அதை பற்றி மிகவும் விரிவாக விவாதித்தார் அவர்கள் அவைகளுக்கு விடை காலமும் இல்லை அறிவாராய்ச்சி முறை சார்ந்தோ திருப்தியுடைய தேவர் ஆகிய விளக்கமும் அளிக்கவில்லை எனவே தாசகுல இதை பற்றி சிறிது மன உடைவுடன் இருந்தார் நாம் பார்த்த விதமாக இப்புபனிஷம் வேதங்களின் சாராம்சமாகும் அது ஆத்மானுபூதியின் விஞ்ஞானமாகும் அது பிறப்பு இறப்பு என்னும் கட்டுக்களை அறுத்தறியக்கூடிய நம்மை விடுவிக்கின்ற அறிவால் அல்லது ஆயுதமாகும் எனவே தாமே ஆத்மானு அடைய பெற்ற ஒருவரே உபேஷத்திற்கு உண்மையான சரியான விளக்கம் அளிக்க முடியும் என்று அவர் நினைத்தார் ராசமனுவை ஒருவரும் திருப்திப்படுத்த இயலாத போது சாயி பாபாவை இது விஷயமாக அவர் கலந்து ஆலோசித்து முடிவடை செய்தார் ஷிருடிக்கு போக அவருக்கு ஒரு சந்தர்ப்பம் நேரிட்ட போது சாயிபாபாவை அவர் கண்டார் அவர் முன் விழுந்து படித்தார் ஈசா உபனேஷத்தை பற்றிய தனது கஷ்டங்களை தெரிவித்து அதை பற்றி சரியான தீர்வு தரும்படி அவரை வேண்டிக் கொண்டார் சாயிபாபா அவரை ஆசீர்வதித்து கூறியதாவது நீ கவலைப்படைய வேண்டியதில்லை இவ்விஷயத்தை பற்றி எவ்வித கஷ்டமும் இல்லை வீட்டிற்கு திரும்பி போகும் வழியில் விளை பார்லையில் தாக்காவின் வேலைக்காரி முழு சந்தேகங்களை தீர்த்து வைத்தார் பாபா இதை சொல்லும் போது இதனால் வேலைக்காரி ஒருத்தி இவ்வாறான சிக்கல்களை எங்களால் தீர்த்து வைக்க முடியும் என்று சொல்லிக் கொண்டனர் ஆனால் தாஸ்கனுமோ வேறு விதமாக எண்ணினார் பாபா எதை பேசிய போதும் அவை உண்மையில் நிறைவேறியே தீரும் பாபாவின் சொல்லே பிரம்மத்தின் ஆணை என்பதில் அவர் உறுதியாக இருந்தார் காகாவின் வேலைக்காரி பாபாவின் மொழிகளில் முழுமையான நம்பிக்கை கொண்டு சிறுடியை விட்டு அவர் விலைப்பார்லை விட்டு வந்து காக்கா சாஹேப் தேர்ச்சிக்குடன் தங்கினார் காலை ஒரு சிறு தொழில் கொண்டிருந்த போது பாடிக்கொண்டிருந்தால் கலருடை அது எவ்வளவு நன்றாய் இருக்கிறது அதன் எம்பிராய்டரி வேலை எவ்வளவு நேர்த்தியா இருக்கிறது அதன் முந்தானையும் பாடலும் எவ்வளவு அழகாய் இருக்கிறது என்பதாக அவரை வெளியே ஈர்க்கும் அந்த அளவிற்கு அப்பாடலை அவர் விரும்பினார் வெளியே வந்து பார்த்தபோது காகா சாஹிப்பின் வேலைக்காரனான நாமியாவின் சகோதரியான ஒரு சிறுமியான அது கண்டார் அப்போது சிறுமி பாத்திரம் கழுவிக் கொண்டிருந்தார் அவளது மீனில் கிழந்த உடை ஒன்றே இருந்தது அவளது வறுமையான நிலையையும் அவளது கழிப்பான உள்ள பாகங்களையும் கண்டு தாசகனும் அவளுக்காக பரிதாபப்பட்டார் அடுத்த நாள் ராவ் பகதூர் எம் வி பிரதான் என்பவர் ஒருவருக்கு ஒரு சதை வேஷ்டி கொடுத்த போது அவரை தாசகனும் அந்த ஏழை சிறுமிக்கு புதிய உடை வாங்கி அனுக்கும்படி கேட்டுக்கொண்டார் ராவ் பகதூரும் அழகிய பாவாடை தாவணி ஒன்றை வாங்கி வந்து அவளுக்கு அன்பளிப்பாக பசியால் வாடும் ஒருவனுக்கு அதிர்ஷ்டவசமாக நல்ல விருந்து போன்று அவளது கழிப்பு கரை காணாது போயிற்று மறுநாள் மறுநாள் புத்தாடை அவள் அணிந்து கொண்டான் மகிழ்ச்சியுடனும் கொண்டாட்டத்துடனும் சுற்றி சுற்றி ஓடினாள் சுழன்று நடனமாடினாள் மற்ற சிறுமிகளுடன் கோலாட்டம் விளையாடி அவர்களை எல்லாம் நாள் வீட்டில் பெட்டியில் வைத்துவிட்டு தனது பழைய கத்தளையே அணிந்து வந்தார் ஆனால் முன்தினம் காணப்பட்ட அதே மாதிரியான ஆனந்தத்துடன் காணப்பட்டால் இதை கண்ணு தாசகுனுவின் இறக்க உணர்ச்சி புகழ்ச்சியாக மாறியது அச்சிறுமி ஏழையானதால் கத்தளையே அணிய வேண்டும் ஆனால் தற்போது அவரிடம் ஒரு புதிய ஆள் இருக்கிறது அதை அவள் பத்திரப்படுத்தியிருக்கிறார் பழைய கந்தலையை உடுத்தியும் எவ்வளவு துன்பமோ வளர்ச்சோர்வோ இல்லாதபடி அவற்றை அவர் தாங்கிக் கொண்டார் இவ்வாறாக நமது இன்ப துன்ப உணர்ச்சிகள் எல்லாம் நமது மனதில் தாங்கி பொறுத்தே இருக்கின்றன என்பதை அவர் உணர்ந்தார் இந்நிகழ்ச்சியைப் பற்றியே அவர் ஆழ்ந்து ஆராய்ந்து கடவுள் முன்னும் பின்னும் எல்லா திசைகளிலும் எல்லா பொருட்களிலும் சூழ்ந்து ஊடுருவி இருக்கிறார் என்றும் கடவுளால் அவனுக்கு வழங்கப்பட்டவை அனைத்து உறுதியாக அவனது நன்மைக்கே ஆகும் என்றும் மறுக்கவியலாத திட நம்பிக்கையுடன் கடவுளால் தனக்கு அருள் பட்டவைகள் அனைத்தையும் மகிழ்ந்து அனுபவிக்க வேண்டும் என்றும் அவர் உணர்ந்தார் இக்குறிப்பிட்ட சந்தர்ப்பத்தில் ஏழை சிறுமியின் வறுமை நிலை அவளது தந்தருடை புது பாவாடை தாவணி அதை அன்பளிப்பாக கொடுத்தவர் அன்பழைப்பை பெற்றவர் அதனை ஏற்றுக்கொள்ளுதல் எல்லாம் கடவுளின் கூறுகளே அவரே எல்லாவற்றிலும் ஊடுருவி பறந்து இருக்கிறார் என்று தாசகுணம் உபனிஷத்த பாடத்தில் நடைமுறை சான்று விளக்கத்தை இவ்விடத்தில் பெற்றார் எது நேரிலும் அது கடவுளின் ஆணையே என்றும் அது நமக்கு நன்மை அளிக்கும் என்பது ஆகும் மேற்கூறிய நிகழ்ச்சியில் இருந்து பாபாவின் வழிகள் தனித்தன்மை வாய்ந்தவை மற்றவனில் இன்றும் மாறுபாடானவை என்பதை வாசகர்கள் காண்பார்கள் பாபா ஒருபோதும் சிறுடியை விட்டு சென்றதே இல்லையாயினும் அவர் சிலரை மச்சிதர்க்கும் சிலரை கோலாப்பூர் அல்லது சோலாப்பூருக்கும் சாதனைகள் பயிப்பதற்கு அனுப்பினார் சிலருக்கு தமது வழக்கமான ரூபத்தை தோன்றினார் சிலருக்கு விழிப்பு நிலையிலோ அல்லது கனவிலோ இரவிலோ அன்றி பகலிலோ தோன்றி அவர்களது ஆசைகளை பூர்த்தி செய்தார் தமது அடியவர்களுக்கு பாபா உபதேசிக்க கையாண்ட எல்லா வழிகளையும் விவரிப்பது என்பது இயலாத காரியம் இக்குறிப்பிட்ட விஷயத்தில் அவர் தாசகனவை விலை பார்லவுக்கு அனுப்பினார் அங்கே வேலைக்காரியின் மூலம் அவரது பிரச்சனையை பாபா தீர்த்து வைத்தார் தாசகனவை வெளியே அனுப்பியிருந்த வேண்டியதில்லை நேரடியாகவே பாபா அதை அவருக்கு கற்பித்திருக்கலாம் என்று கூறுவோருக்கு பாபா சரியான அல்லது மிகச்சிறந்த வழியை பின்பற்றினார் என்று நாம் கூறுகிறோம் அல்லாஹின் ஏழை சிறுமியின் அவரது புடவையும் கடவுளால் இருக்கிறது என்று பெரியதோர் பாலத்திலே எவ்வாறு எவ்வாறுதான் பற்றியிருக்க முடியும் உபனிஷத்தை பற்றிய மற்றொரு உயர்ந்த பகுதியை கூறி தேயத்தை முடிக்கிறோம் ஈசா உபனிஷத்தின் முக்கிய அம்சங்களுள் ஒன்று அது அளிக்கும் நீதி போதனைகள் நுண்பொருள் கோட்பாட்டியல் நிலைகளை குறித்து உபனிஷதங்களில் காணும் முன்னேற்றத்தை அடிப்படையாக கொண்டே நிச்சயமாக உபனிஷத்தின் நீதியும் அமைக்கப்பட்டுள்ளது உபனிஷத்தின் ஆரம்ப மொழிகளே கடவுள் எண்ணும் வியாபித்திருக்கிறார் என்பதை நமக்கு அறிவிக்கின்றன இந்த நுண்பொருள் கோட்பாட்டியல் நிலை என்று தெரியப்பட்ட முடிவிலிருந்து கிளைத்தெழும் பிரிவோர் முடிவாக அது அளிக்கும் நீதி போதனையாவது அவரே யாண்டும் உள்ளார் தனக்கு கடவுளால் அருளப்பட்ட யாவையும் நிச்சயமாக நன்மைக்காகவே ஆனது என்னும் உறுதியான நம்பிக்கையில் கடவுள் தனக்கு அருகேவற்றை மகிழ்ந்து அனுபவிக்க வேண்டும் என்பதாகும் பிறர் பொருளை கண்டு பேராசைப்படுவதை உபரிஷத்தம் தடுக்கிறது என்பது இயல்பாகவே தொடர்ந்து அறியப்படுகிறது யாராகினும் கடவுளின் ஆணையே என்றும் எனவே அது நமக்கு நன்மை அளிக்கும் என்றே நம்பிக்கையில் நமக்கு கொண்டு நாம் திருப்தி அடைய வேண்டும் என்று நாம் பொருத்தமாகவே அறிவுறுத்தப்படுகிறோம் மற்றொரு நீதி போதனையாகும் சாஸ்திரங்களில் சிறப்பாக குறிப்பிடப்பட்டிருக்கும் அந்த கர்மங்களை ஆண்டவரது சங்கல்பம் என்றாமை படத்தக்குடன் ஏற்றுக்கொண்டு அந்த நம்பிக்கை உள்ள மனப்பாகவுடன் மனிதன் தனது வாழ்நாளை எப்போதும் கர்மம் செய்து கொண்டிருப்பதிலேயே கழிக்க வேண்டும் என்பதே ஆகும் செயலின்மை என்பது இப்புபணித்தின்படி நமது ஆன்மாவை அறிக்கும் குழுவாகும் மனிதனின் முறைப்படி கர்மங்கள் புரிவதில் தனது வாழ்நாளை கழிக்கும் போது மட்டுமே நிஷ்காங்யம் என்கிற முழு நிலையை எழுதுவதை என்ன இயலும் முடிவாக அதன் வாசகங்கள் கூறுவதாவது ஆத்மாவினுள் அனைத்து ஜீவராசிகளையும் அனைத்து ஜீவராசிகளுக்குள்ளும் ஆத்மாவையும் காண்பவன் உண்மையில் அனைத்து ஜீவராசிகளும் மற்றும் உள்ளதாயிருக்கும் ஒவ்வொரு பொருளும் ஆத்மாவாகவே ஆகிவிட்ட அப்பேற்பட்ட மனிதன் இங்கிலும் மயக்க நிலைக்கு ஆட்படையிலும் ஆழ்ந்த மனத்துயரம் உடைவதற்கு அவனுக்கு அடிப்படை காரணம் யாதாக இருக்க முடியும் வெறுப்புணர்வில் சித்தத்தின் மயக்கம் ஆழ்ந்த மனத்துயரம் யாவும் ஆத்மாவை யாண்டும் தரிசிக்க இயலாத நமது பண்பிலிருந்தே கிளம்புகின்றன எவனொரு எவனொருவன் அனைத்து பொருட்களிலும் ஏகத்தே தெளிவாக உணர்கிறானோ எவனுக்கு ஒவ்வொரு பொருளும் ஆத்மாவாகிவிட்டதோ அதே உண்மையின் காரணமாக மனித இனத்தின் குறைபாடுகளினால் இனி ஒருபோதும் பாதிக்கப்படாதவன் ஆகிறான் அத்தியாயம் இருபதுடன் முடிவடைகிறது ஸ்ரீ சாயை பணிகளவிற்கும் சாந்தி நிலவிட்டும் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு குரு மகாராஜ் கே day